ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் ஏழு ஞாயிற்றுக்கிழமை விதியின் வழியில் குறுக்கிடாதீர்கள் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். விதி வலியது, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்று பேசுகிறது சிலப்பதிகாரம். ஊழ்வினை பற்றி திருவள்ளுவர் பல இடங்களில் குறிப்பிட்டாலும் அதற்கு தனியாக ஒரு அதிகாரம் படைத்து அதன் முக்கியத்துவத்தை விளக்குகிறார். ஐயன் திருவள்ளுவர் ஊழ்வினை பிறப்பதற்கு அடிப்படையான தலைவிதி என்றும் நம்முடைய தொல்வினைகளின் பயன் என்றும் கூறுகிறார். நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். ஒருவன் நுட்பமான நூல்கள் பலவற்றை கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ளதாகும் அறிவே மேம்பட்டு விளங்கும். விதிவழி செல்லும் மதி. இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தொல்லியராதலும் வேறு. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞனை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். துப்பார் மண் துப்புரவில்லார் உறர்பால ஊட்டா அறிவு எனின் மெனின். துன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்னும் விதி ஏழைகளை தடுத்து இருக்கவில்லை என்றால் அவர்கள் துறவியராகி இருப்பார்கள். ஊழிற் பெருவலியாவும் மற்றொன்று சூழினும் நான் முன்குறும். ஊழை விட பெரிதும் வலிமையானதும் யாவை உள்ளன? மற்றொன்றை வலியது என்று கருதினாலும் அங்கும் ஊழே முன்வந்து நிற்கும். பகவான் ரமண மகரிஷி விதியை ஒப்புக்கொள்ளவோ மறுக்கவோ வேண்டாம் என்று உபதேசிக்கிறார். பிறக்கும்போதே செய்ய வேண்டிய கர்மங்கள் யாவும் தீர்மானிக்கப்பட்டு விடுகின்றன. நடப்பது நடந்தே தீரும், நடவாதது எம்முயற்சிக்கினும் நடவாது, இதுவே திண்ணம் ஆதலின் மௌனமாய் இருக்கை நன்று என்று உபதேசிக்கிறார். உடலுக்கு நடப்பது நடக்கட்டும், நாம் உடல் அல்ல. கடவுள் நமக்கு பிரம்ம சுதந்திரம் அளித்துள்ளார். அந்த சுதந்திரத்தை நல்ல வழியில் பயன்படுத்தி நம்முடைய உண்மையை உணர வேண்டும். அப்படி இல்லாமல் நம்மேல் உள்ள கருணையால் கடவுள் நமக்கு விதித்த விதியை மாற்ற முயற்சி செய்யக்கூடாது. தன்னை உணராத அடிப்படை அறிவில்லாத அஞ்ஞானிகளே விதியை மதியால் வெல்லலாம் என்று விவாதிப்பார்கள் என உள்ளது நாற்பது பாடலில் நமக்கு விளக்குகிறார் பகவான். விதிமதி மூல விவேகமில்லார்க்கே விதிமதி வெல்லும் விவாதம். விதிமதிகட்கோர் முதலாம் தன்னை உணர்ந்தார் அவை தணர்ந்தார் சார்வரோ பின்னும் அவை சாற்று. விதிமதி என்னும் இரண்டுக்கும் வேறான அகந்தையின் உண்மையை அறியாத அஞ்ஞானிகளுக்கு விதி வெல்லுமா மதி வெல்லுமா என்னும் வீண் விவாதத்தில் மனம் செல்லும். விதிமதிகளுக்கு ஒரே ஆதாரமான அகந்தையின் உண்மையை கண்டறிந்தவர்கள் அவ்விரண்டையும் விட்டவர்கள். பிறகு அவற்றை பற்றி விவாதிப்பார்களோ?
விதியை பற்றி திருமூல நாயனாரின் கருத்து சற்று வேறுபட்டதாக உள்ளது. இறைவன் விதித்தபடியே உலகம் இயங்குகிறது என்றும் உயிர்களுக்கான இன்பமும் துன்பமும் விதிப்படியே வந்து அமைகிறது என்றும் திருமூலர் கருதுகிறார். எனினும் இறைவன் அருளாலும் யோக பயிற்சிகளாலும் ஒருவர் விதியிலிருந்து விடுபடலாம் என்று உபதேசிக்கிறார். குசவன் திரிகையில் ஏற்றிய மண்ணை குசவன் மனத்து உற்றது எல்லாம் வனைவன் குசவன் போல் எங்கள் நந்தி வேண்டில் அசைவில் உலகம் அது இது ஆமே. குசவன் ஒருவன் திரிகையில் மண்ணை ஏற்றி தன் மனம் விரும்பும் மண் பாட்டங் மண் பாண்டங்களை செய்கிறார். அதுபோல அசைவற்ற இந்த உலகத்தை எங்கள் நந்தி அவன் சங்கல்பப்படி அதுவாகவும் இதுவாகவும் ஆட்டி வைக்கிறான். விதியை படைத்தவன் விமலன் ஈசன், அவனே அதிலிருந்து விடுவிக்க வல்லவன். ஈசனை சரணடைந்தால் விதியிலிருந்து விடுதலை பெறலாம். மார்க்கண்டேய முனிவரின் வரலாறு நமக்கு அதை சொல்கிறது. பதினாறாம் வயதில் மார்க்கண்டேயருக்கு விதி முடிய கடமை தவறாத காலன் அவர் மேல் பாச கயிற்றை வீச, முனிவரோ சிவலிங்கத்தை கட்டி தழுவிக்கொள்ள, ஈசன் லிங்கத்தை பிளந்து வெளிப்பட்டு யமனை தன் காலால் எட்டி உதைத்து சம்ஹாரம் செய்தார் என்று வரலாறு சொல்லப்படுகிறது. திருக்கடையூர் என்ற திருத்தலத்தில் கால சம்ஹார மூர்த்தி எழுந்தருளி பக்தர்களுக்கு ஆயுள் நீட்சி அளித்து அருள்பாலிக்கிறார். விதியை மறுப்பதோ அல்லது ஒப்புக்கொள்வதோ எழுச்சி உணர்வின் அடையாளமாகும். இரண்டும் அற்று இருப்பதே இருப்புணர்வின் லட்சணமாகும். எனவேதான் பகவான் ரமணர் அகந்தையின் உண்மையை அறிய ஆத்ம விசாரம் செய்யும்படி உபதேசிக்கிறார். ஆத்ம விசாரம் செய்து இருப்பை உணர்ந்தால் மூல விவேகம் உணரப்பட்டு விதி நசிந்து போகும், விவாதம் ஓய்ந்து போகும். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.